ஹாய் ப்ரோ, ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி ஆல் போர்டு என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா மூணு இல்லைன்னா நாலு, மூணு நாலுன்னு எடுத்தோம்னா என்னென்ன பேட்டர்னில் வருது. ஃபஸ்ட்டு நாலுக்கு மட்டுமே மார்க் பண்ணுறேன். நாலு வந்தால் முதல்ல ஏபிபிசிசி எப்படி லாக் பண்ணுறோம், இதான் கான்செப்ட். இப்போ நாலை ஃபுல்லாக மார்க் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா இப்போ ஈஸியாக லாக் ஆகும். நாலு கூட அதிகமாக வந்தது யார் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தி மூணு. இப்போ நாலு கூட இருக்கிறது அஞ்சாம் நம்பர் அதிகமாக இருக்குது. இந்த ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலுன்னு டேரெக்டாகவே வந்துக்கிட்டு இருக்குது அதிகபட்சமாக. இந்த ஐம்பத்தி நாலுங்கிறது நாற்பத்தி அஞ்சாவும் வரும். ஏன்னா அப்படியே திரும்பும், ஒன்று ஏபியில் வரும், இல்லைன்னா பிசியில் வரும். நம்மகிட்ட ஏசி வரவே வராது, வாய்ப்பு இல்லை. இப்போ பாக்ஸ் நம்பர் எடுத்துக்கிட்டாலும் நம்மகிட்ட அதிகமாக இருக்கிற பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ரெண்டு இடத்துல பாக்ஸில் திரும்பி இருக்கும். இங்கே நானூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நாலு கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ராங்காக வர்றது பேர் நம்பர் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு. இது ஐம்பத்தி நாலாவும் போடலாம், நாற்பத்தி அஞ்சாவும் போடலாம். நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு இங்கே திருப்பதி இங்கே ஐநூற்றி எழுபத்தி நாலு இங்கே இருக்கும். இப்போ உங்களுக்கு தெளிவாக இன்னொரு ரூட்டை கொடுக்குறேன். இந்த இடத்துல ஏன் ஐநூற்றி எழுபத்தி நாலு திரும்புது, இந்த இடத்துல ஏன் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாக வருது? இந்த இடத்த நம்ம ஜூம் பண்ணணும். ஏன்னா இங்கே ஐம்பத்தி ஏழுன்னு காட்டுது. அப்போ ரிப்பீட் நம்பர் வரப்போகுது டியருக்கு. இந்த கான்செப்ட் ஏன்னா நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு இந்த ஐநூற்றி எழுபத்தி நாலு மட்டும் பாக்ஸாக வரப்போ இதில் ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் நாலு கூட கண்டிப்பாக சேருது. ஓகே, இது நாலோட பேர் நம்பர் இப்போ எடுத்தாச்சு. ஐநூற்றி எழுபத்தி நாலா ஐநூற்றி எழுபத்தி நாலு த்ரீ டிஜிட் வருமானு கேட்டிங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த ரிசல்ட்டுக்கு இதான் வைக்கணும் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்குது. அதை எப்படி எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சோ ஏழோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி போர்டு போகணும். இப்போ பிசி ஐம்பத்தி ஏழு, பிசி எழுபத்தஞ்சி, பிசி நாற்பத்தி ஏழு. இந்த ஐநூற்றி ஏழு எப்படி வரும்னா பிசி நாற்பத்தி ஏழு தான் வரும். ஏன்னா நாலு வந்தால் ஏழு ஏழு இருக்கிற இடத்துக்கு தான் நாலு வரும். எட்டுக்கு அதிகபட்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு செட்டு நான் டேரெக்டாக தருவேன். ஒரு இது முடிச்சாச்சு. இப்போ நாலாம் நம்பருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, இதை திருப்பி போடுறோம். ஏசிபிசி முடிச்சா இப்போ மூணாம் நம்பருக்கு அப்படியே ரூட் எடுப்போம். மூணாம் நம்பர் கூட யார் யார் இருக்கா? மூணாம் நம்பர் வேறு எங்கே இருக்குது? வேறு மூணாம் நம்பர் வேறு எங்கேயும் இருக்கா? இல்லை. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை. இப்போ மூணு வந்தாலுமே அந்த இடத்துல ஏழு தான் காட்டுது. மூணு பக்கத்தில் ஏழு இல்லைன்னா ஆறு. பவர் அடித்தா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு.
எழுநூற்றி முப்பத்தி ஆறு. மூணுக்குமே பேர் ஏழு மேட்ச் ஆகுது. அப்படிங்கிறப்ப இன்றைக்கி ஏழு ரிப்பீட்டடு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ மூணு வச்சு த்ரீ டிஜிட் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி கொடுக்கணும்? மூணு வச்சுமே அங்கேயும் அங்கே ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, இங்கே நானூற்றி முப்பத்தி ஏழு. அப்போ நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, டியருக்கு அந்த மாதிரி தான் வரணும். கெஸிங் முடிச்சா அப்போ அதிகபட்சமாக இம்பார்ட்டண்ட்டு மூணு கொடுப்போம். மூணு கிழமை நம்பரு வராதுன்னு நினச்சி விட்டோம்னா ஏமாந்துருவோம். அப்போ அதை எடுத்து ஆகணும். எடுக்கிறப்ப எப்படி எடுக்கலாம்? மூணுக்கு முப்பத்தாறு முப்பத்தாறு இருக்குது. ஆறு வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியே. ரெண்டு கூட பவர் அடிக்க வர்றதுக்கு வரலாம், ஆனால் ஆறு வராதே. ஏன்னா வந்து இங்கே காட்டுதே, என்ன பண்ணுறது? இந்த மாதிரி விஷயங்களை நான் யோசிச்சுட்டு வராதுன்னு நினச்சிட்டு அவாய்ட் பண்ணிடுவேன். அப்போ முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு ஓகே. ஏன்னா இங்கே நானூற்றி முப்பத்தேழு மேலே எழுநூற்றி முப்பத்தி மூணு இருக்கா? இப்போ முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு இதை எந்த இடத்துல வைக்கலாம்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் வச்சோம்னா நமக்கு அவுட் ஆயிடுவோம். எழுபத்தி மூணு ஓகே, எழுபத்தி மூணுங்கிற ஒரு செட்டு. இப்போ அங்கே எப்படி நாற்பத்தேழு எழுபத்தி நாலு எடுத்தோம், அதே மாதிரி இங்கே முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு ஒரு செட்டு. இப்போ நம்பர் பார்த்தா ஆறு செட் ஆயிடுச்சு. நான் எனக்கு மூணு மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது. அதனால் நான் த்ரீ டிஜிட் கொடுக்குறது எதை கொடுக்க போகிறேன் அப்படின்னாக்கும் இந்த ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஒரே செட்டு. ஃபைனலாக நான் உங்களுக்கு த்ரீ டி எப்படின்னு கொடுத்தேன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, அவ்வளோதான். கெஸிங் முடிச்சுட்டு.